டாஸ் போடலாம்ல? நீங்க என்ன சொல்றீங்க, நீ என்னப்பா சொல்ற?
அடிக்கிற அடியில் மண்ணை பொழந்துக்கணும்னு சொல்றேன்.
தம்பி நான் அதை கேட்கலப்பா, ஹெட்டா டெய்லான்னு கேட்டேன்.
புரியல.
மல்லிப்பா அஜித் குமாரா?
ஏய் விஜயகுமார் மண்டை கும்முனு.
ஐயா இப்படியே பேசி டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க போல இருக்க. பூவா தலையா நீங்க சொல்லுங்க.
எனக்கு எப்பவுமே தலையும் பிடிக்கும், தளபதியும் பிடிக்கும். நான் தலைவர் தான்.
டேய் டேபிள் ஃபேன் வாயா, அதே கத்தாங்க டாஸ் போடுறாங்களே என்னன்னு கேளுடா.
தம்பி இருப்பா, நானே சொல்லி நானே போட்டுறேன். நீ தலை நீ பூ போடுறேன் பாத்துக்கோ. ஆ தலை தான் நல்லா பாத்துக்கோ.
அழுக தள்ளியா?
வழுக்கு தலையா? இல்லப்பா சொட்ட தலை.
சரி நீ போலிங்கா ஃபீல்டிங்கா?
நீங்க ஃபீல்டிங் எடுத்தீங்க, நான் போலிங் எடுத்துக்கிறேன்.
அப்ப நம்ம தான் பேட்டிங் வாங்க.
என்னப்பா நான் டாஸ் வின் பண்ணிட்டு அவங்க போறாங்க.
நீ சொன்னது அப்படியே போய் பால போடு. ஆ கூடி பேசுறாங்களா மான கட்டவங்க, என்ன ஆட போறாங்க?
போங்க அங்க அங்க ஃபீல்டிங் இல்லைங்க.
என்னப்பா எல்லாரும் பிரிச்சுட்டியா?
எல்லாம் பிரிச்சாச்சு. பால் போட போறேன்.
பரா பரா பரா
புறா புறா.
Super super.
ஒருத்தரும் அவங்களுக்கு அவுட் ஆகுற மாதிரி தெரில, அவங்களே அட்டராகி போறாங்க. சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோர்னு அடிச்சுன்னு இருக்காங்க. ஸ்கோர் பாடுன்னு ஏறுது.
நீ எங்களுக்கு சாதகமா சொல்ல மாட்டே, நீ அவங்களுக்கு சாதகமா தான் பேசுற நீ.
ஏண்டா டேய், ஒரு பால நீ புச்சியாடா? வரவெல்லாம் திரும்பி பார்த்துட்டு திரும்பி பார்த்துட்டு நிக்கிறிய.
விடு விடு, இந்த ஓவரில் முடிச்சிடலாம்.
ஓவரே முடிஞ்சது, கடைசி ஓவரு. அவங்கள கேப்டன் இறக்கி விட்டுருக்காங்க. அவரு என்ன என்ன அடி அடிக்க போறாரோ?
நான் பால் போட்டா எல்லா பக்கமே சிக்ஸ் போர் தான்.
ஐயோ டேய், நீ போலர்ரா, நீ போட்டா ஆப்போசிட் டீம் அடிக்க கூடாதுடா.
ஏய் காமெடி பீலிங்கா, பால் போடு.
பாத்தியா கேப்டனே கோவம் வந்துச்சு, போட்டு தொலை.
டேய் மாப்பிள, எப்படி புடலா அடிக்கிறாங்கடா, என்னடா இதெல்லாம்?
விடு விடு, நம்ம இறங்கி பொண்ணு கட்டிடலாம்.
Six four.
எப்படியா பயங்கரமா அடிக்கிறாங்களா?
ஏய் கம்முனர்ரா.
ஏய் கரிஸ் பாலு ஒழுங்கா போடு.
எப்பா டேய், நீ ஒழுங்கா அங்க ஃபீல்டிங் பண்ணு. ம் இதுவும் போரு. ஓவர் முடிஞ்சதுப்பா.
ச்சே அம்பயர் எவ்வளவு ரன் டோட்டல?
நூத்தி பன்னெண்டு பத்து ஓவருக்கு.
ஜுஜிப் மேட்ச் வாங்க வாங்க, நம்ம இறங்கலாம்.
இங்க பாரு மாப்பிள, ஓப்பனிங் ஏறி இங்க போல காட்டு காட்டுரு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு.
ஃபீல்டிங்லாம் ஒழுங்கா இல்லைங்க.
தலா ஃபீல்டிங்லாம் கரெக்டா இருக்கிறாங்க. பால் நான் போட்டுக்கிட்டா?
ஒரு ரன்னு கூட போக கூடாது. நீ போ, கீப்பர் போ.
Okay captain.
போங்கப்பா போங்கப்பா, டக்குன்னு போங்க. பால் போடுப்பா நீ.
பிச்சு உதற போறேன்.
ஆ நல்லா உதற உதற நீ. ஏய் நீ என்னடா பண்ற?
நிக்கிறான்.
ஏய் இப்படி வந்து நில்ற.
போடு, பால போடு.
போடு போடு, பால போடு.
டேய் மாப்பிள என்ன பண்றா?
மேட்ச் ஆனுக்கு தெரியல.
அடா கொய்யால பேட்டை திருப்பி புடுறா.
ஓ இப்படி பிடிக்க கூடாதா? இப்போ ஓகேவா? என்னடா எல்லாம் சீரியஸ் மாப்பிள்ள, எல்லாம் உள்ளால் தான்டா.
என்னால இந்த லட்சத்துல ஆடி கீக்க போறேன். ஏப்பா கேப்டன் போய் சொல்லு.
உனக்கு இது வார்த்தை இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இதுல ஆடு.
ஆ போடுப்பா.
டேய் மூளை இல்லாதவங்களா என்னடா பண்றீங்க?
எல்லாம் உன்னால் தாயா. என் மண்டா நீ கூடி, நான் எப்படி அடிக்கிறேன் போ.
என்னப்பா சும்மா கத்துறான் அவன்?
நீ உக்காரு கம்முன்னு,
ஏய் பால போடுங்க, அடிச்சு பின்னி எடுத்துறேன். அம்மா
ஐயோ செம்ம உண்டை போல இருக்குதே.
என் அம்பரியா அம்பரியா பால் மேல தூக்கி அடிக்கிறான்.
கையில தான் பேட் வச்சிருக்கல, அடியம்பா.
அடி வாங்கி பார்த்தா தெரியும். போடுங்கடா.
மூஞ்ச பார்த்தாடி.
நல்ல சூப்பரான கேப்டன்பா.
சே சூரிய வச்சிட்டானுங்க மாப்பிள்ள.
இல்லனா கீச்சிட்டு இருப்பாரு. போ நீ போடா,
ஆ கடவுள் போடுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஏய் நான் இது கூட கை தூக்குறாரா?
கழுத்துக்கு அடிப்பேன், நீ வா. ஏய் இந்தாம்மா நீ போ.
ஏய் இது என்னடா பண்ண போகுது போயா?
நீ என்ன பண்ண அதுதான் அதுவும் பண்ணும்.
நான் என்ன பண்ணணும்?
பேட்டா அடி.
ஏய் ஏய் என்னப்பா இந்த அடி அடிச்சது போதுமா?
எம்மா தாயே போதவா. கேப்டன் நீங்க இறங்குங்க.
உங்களை விட நான் தான் நல்லா அடிச்சேன்.
அச்சா உக்காரு கையா.
அந்த டீம் கேப்டன் வந்திருக்காரு, பார்த்து போடுங்க. நாலு பால்ல நாலு விக்கெட் எடுத்துட்டீங்க. அஞ்சாவது பால் அவர் எப்படி அடிக்கிறாருன்னு பார்ப்போம். போடு. அவுட்டு.
மாப்பிள்ள நீ தான்டா மானத்தை காப்பாத்தணும்.
வெங்காயத்தை காப்பாத்துறாங்க. அஞ்சு பாலுக்கு அஞ்சு விக்கெட் எடுத்துட்டான். இன்னும் ஒரு பால் என்ன விக்கெட் எடுக்க மாட்டான்னு நினைக்கிறியா?
எடுக்க மாட்டேன் மாப்பிள்ள, போ, வெற்றி நம்மது.
ஏம்பா அந்த ஆள் தூக்கி போட்டு யாரா வந்து ஆடுங்கப்பா. ஃபைனல் விக்கெட்டு வா.
ஏங்க மழை வர மாதிரி இருக்குது, மேட்சை டிரா பண்ணுங்க.
மழை வர மாதிரி இருக்கா? எங்கப்பா மேகமே இல்ல.
நீ நம்மள போய் மேல பாத்துட்டு வா. நீ சொன்ன நம்மாட்டியா?
ஏய் பீசே, பசங்கிட்ட வந்து நில்லு.
சேவியாடா இது தம்மா தூண்டுக்குது, அது என்ன எப்படி கேக்குது பாரு.
எப்பா மேகமும் இல்ல ஒண்ணும் இல்ல, வந்து ஆடுங்கப்பா.
ஆஹா, மழை வர மாதிரி இருக்குது, நாங்களாம் ஆட மாட்டோம். மாப்பிள்ள வந்துடுறா, ஓடிடலாம்.
விடு, கேப்டன் இங்க அவன் தூக்கி போயிடலாம்.
விடாத விடாத, அவர் தான்ப்பா கேப்டன், விடாத. வந்த வரைக்கும் லாபம் நம்ம.